ஹாய் my dears, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்மளோட வாழ்க்கைக்கு எது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கவே மறந்துடுறோம். அதுக்கு பதிலாக நமக்கு எது வந்து செட் ஆகாதோ அதுதான் நமக்கு சிறந்ததுன்னு நினச்சிட்டு அதிலே நம்ம நோக்கத்தை செலுத்துறனால நமக்கு பெஸ்ட்டான ஒரு பொருள் நம்ம கையிலே இருந்தாலும் அதை பற்றி நம்ம கவனம் செலுத்துறதே கிடையாது. வாழ்க்கை எப்போதுமே பார்த்திங்கன்னா அழகாக அமைகிறது கிடையாது. நம்ம தான் வந்து அதை நமக்கு ஏற்ற மாதிரி அழகாக அமைச்சுக்கணும். ஸோ கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் அந்த பொருள் மேலே ஆசைப்படுறதை விட்டுட்டு நம்ம கையில் இருக்கிற பொருளை அழகாக மாற்றி நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப பெஸ்ட்டாக அமைச்சிக்கலாம் எல்லாருமே. அதனால வாழ்க்கையை பற்றி ரொம்பலாம் கவலைப்படாதீங்க. போகிற போக்கில் அது போயிட்டே இருக்கட்டும். நமக்கு பிடிச்ச மாதிரி அதை மாற்றிட்டு நம்மளும் போயிட்டே இருப்போம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோட day in my life routine தான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி திருப்பி நைட்டு தூங்க போகிற வரைக்கும் என்னென்ன வேலையெல்லாம் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறத மோஸ்ட்லி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் எட்டு மணிக்கு பசங்களை கொண்டே ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் பார்க்க வேண்டிய எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு தான் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற வேலை எல்லாமே நான் ஸ்டார்ட் பண்ணணும். நேற்று பீரோவில் இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் டீக்ளட்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தப்போ பசங்களுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாமே பத்தாமல் இருந்தது. ஆனால் எல்லாமே ரீசெண்டாக ஒன் இயருக்கு முன்னாடி எடுத்தது தான். பசங்க வளர்றாங்கங்கிறனால சீக்கிரமே பத்தாமல் போயிடுது. ஸோ ஓல்டு பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து அதை வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ தூக்கி குப்பையில் போட மனசு இல்லாமல் காலையில் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு நேராக அங்கே கொண்டுட்டு போய் அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். எப்போதுமே வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அந்த விஷயம் தேவைப்படாது, இல்லை நமக்கு அது செட் ஆகாதுன்னு நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தேவைப்படும். ஸோ அதனால இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே மற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் நான் கொடுத்துருந்தேன். ஸோ நான் பழைய ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தடவை ரெண்டு தடவை போட்டே பசங்களுக்கு வந்து பத்தாமல் போன ட்ரெஸ்ஸஸ் தான். கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் வீட்டுக்கு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு வரணும்னா இன்னுமே டைம் ஆகிடும். ஏன்னா வண்டியெல்லாம் சர்வீஸ் விட வேண்டிய வேலை இருந்தது. குரோம்பேட்டை வரைக்கும் போகணும். ரொம்ப தூரம் போகணுங்கிறனால வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. அதனால போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா கம்பங்கூழ் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு சொம்பு வந்து இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக வந்து வண்டியை சர்வீஸ் விடுறதுக்காக கிளம்பிட்டோம். என்னோட ஹஸ்பண்டோட வண்டியுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு முத நாள் வந்து நாங்கள் சர்வீஸ் விட்டுருந்தோம். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நேராக குரோம்பேட்டை போயிட்டு அங்கே இருக்கிற யமஹா ஷோரூமில் தான் என்னோட வண்டியை வந்து சர்வீஸ் விட்டுருந்தேன். ஒரு நாளைக்கு கூட காலையில் எந்திரிச்சோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், படுத்தோம் அப்படிங்கிற வேலையே இருக்காது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் கண்டிப்பாக ஓடிட்டே தான் இருக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நமக்குன்னு டைம் எடுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு சொல்லி நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. ஸோ ஒவ்வொரு நாளும் இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வேலை அதிகமாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சர்வீஸ் விட வந்துட்டேங்கிறனால பக்கத்தில் இருக்கிற தாம்பரம் போயிட்டு அப்படியே பூ மார்க்கெட்டில் பூவும் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஒரு வாரத்துக்கு தேவையான பூ வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன் அப்படின்னா அடிக்கடி வெளியில் போயிட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வாரத்துக்கான பூவெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல்ல பூ வாங்கிட்டு வந்தது வந்து கீழே கொட்டி அதில் உள்ள ஈரமெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல லைட்டாக அழுகி போயிருந்தால் அதெல்லாம் வந்து பிச்சு போட்டுட்டு கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நடுவில் பூ எல்லாமே வச்சு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு வாரம் வரைக்கும் கூட நம்ம வந்து அதை நல்லா வச்சுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து ஒன் வீக் ஒன்ஸ் வந்து நீங்கள் பூ வாங்கிக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பூ வந்து அழுகி போகாமல் இருக்கும். வீட்டுக்கு வர்றதுக்கு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வந்த உடனே ஆல்ரெடி வந்து வீட்டில் பெட்ரூம் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருந்தோம். பெட்டு வேணாம், காட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு தூக்கி போடுறதுக்காக வச்சுருந்தது. அதை வந்து எடைக்கு போட்டுட்டு திருப்பி பசங்களை போயிட்டு ஸ்கூலில் கூட்டிகிட்டு வந்துட்டு இனிமேல் வீட்டுக்குள்ளே பார்க்க வேண்டிய வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும். குறிப்பாக இனிமே தான் மதியம் லஞ்சு வந்து சமைச்சு சாப்பிட வேண்டியதே இருக்குது. காலையில் எட்டு மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் வெயிலே தான் சுற்றிட்டு இருந்தேன். அதுவும் வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு வந்து சொல்லவே வேண்டாம். மே மாதமே இன்னும் வரல, இருந்தாலும் வெயில் தாங்கவே முடியல. பசங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தோன்னே கண்டிப்பாக பசிக்கும். இன்னும் சமைக்கலைங்கிறனால லெமன் வீட்டில் நிறையா இருந்தது. அதில் வந்து லெமன் ஜூஸ் போட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் குடிச்சிட்டு இன்னுமே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மற்ற வேலைகள் எல்லாமே ஆரம்பிக்கணும். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சிம்பிளாக அரை மணி நேரத்தில் ஏதாவது சமைச்சு சாப்பிட்டா தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியுங்கிறனால வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தப்போ பச்சை பயிர் இருந்தது. பச்சை பயிரில் குழம்பு வச்சு விட்டுட்டு அப்பளம் இருந்தது, அதையும் பொரிச்சு பசங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ மூணு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. நானும் சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு வாரமாக வீட்டில் இல்லைங்கிறனால எந்த க்ளீனிங் வேலையுமே பார்க்கவே இல்லை. ஸோ பூஜை அறையுமே பார்த்தீங்கன்னா க்ளீனிங்லாம் பண்ணாமல் ரெண்டு வாரமாக விளக்கேற்றாமே இருந்தது. ஸோ மொதல் வேலையாக கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லா வேலையுமே பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. கிச்சனில் ஃபஸ்ட்டு கவுண்டர் டாப்புக்கு பின்னாடி வந்து ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னலில் நல்லா சோப்பு போட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிட்டு பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மோஸ்ட்லி கிச்சன் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா கிச்சனில் இருக்கிற எல்லா இடத்தையுமே நம்ம நீட்டாக வச்சுக்கிட்டா தான் கிச்சன் வந்து பளிச்சுன்னு தெரியும். கிச்சனை எப்போதுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாச்சு கண்டிப்பாக நீங்கள் நல்லா சோப்பு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற இடங்கள் எல்லாமே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு ட்ரையான கிளாத் வச்சு நல்லா தொடச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வாரத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க. இல்லை டைம் நல்லாவே இருக்குது அப்படின்னா வாரத்தில் ரெண்டு தடவை கூட செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும் போது தான் கிச்சன் வந்து பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். வாரத்துக்கு ஒரு தடவை கிச்சனை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். அதை விட இம்பார்ட்டண்ட்டாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குன்னா சிங்க் ஏரியா வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு தடவை மூணு தடவை பாத்திரம் எப்பெல்லாம் கழுவுறீங்களோ அப்பெல்லாம் இந்த மாதிரி சோப்பு போட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டாலே போதும். அதே மாதிரி சிங்க்குக்கு கீழே வந்து நீங்கள் குப்பை வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெய்லி வந்து அதை கீழே கொட்டிடுங்க. அப்படி இல்லைன்னா நிறைய கரப்பாம்பூச்சி வந்து வரும். சிங்க் ஏரியாவில் எந்த அளவுக்கு வந்து துர்நாற்றம் இல்லாமல் இருக்கோ அந்த அளவுக்கு வீடு வந்து சுத்தமாக இருக்கும், பூச்சி தொல்லைகளும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையிலேருந்து மூணு தடவை வரைக்கும் அந்த ஏரியாவை சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே கையோட பைப்பையுமே பார்த்தீங்கன்னா சோப் போட்டு க்ளீன் பண்ணிடுவேன். நான் யூஸ் பண்ணுறது ரொம்ப சால்ட் வாட்டருங்கிறனால டக்குன்னு வந்து அந்த உப்பு கரை படிஞ்சு போயிடும். அதனால கையோடையே வந்து பைப் எல்லாமே சோப்பு போட்டு க்ளீன் பண்ணி நல்லா ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி விட்டுருவேன். கிச்சனை ஃபுல்லாக நல்லா டீப் க்ளீன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆயிடுச்சு. அதுக்கு நடுவில் பசங்களுக்கு பாலெல்லாம் காய்ச்சி கொடுத்துட்டு நாங்களும் டீ குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். ரூமில் பெருசாக வேலை கிடையாது, ஏன்னா போன வாரம் தான் அதை க்ளீன் பண்ணியிருந்தேங்கிறனால. சைடில் வந்து வாஷிங் மிஷினில் துணி போட்டு விட்டுருந்தேன். வாஷிங் மிஷினில் போடுற துணி எது, கையில் துவைக்கிற துணி எதுன்னு பார்த்து அதை போட்டு விட்டுட்டு அப்படியே வீடு ஃபுல்லாகவே கூட்டி மாப் போடுறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு வாரமாகவே வெயில் வந்து நல்லா அடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வெயிலில் வந்து துணி காய போடுறது கிடையாது. நைட்டு தூங்க போடுறதுக்கு முன்னாடி காய போட்டு போயிட்டேன் அப்படின்னா காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் வெயில் நல்லாவே காஞ்சிரும். அதனால அப்போவே எடுத்துகிட்டு வந்துடலாம். புது ட்ரெஸ்ஸாக இருந்தால் சீக்கிரம் வெளுத்து போயிருங்கிறனால நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி சமைக்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ மணி பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னமும் உட்காந்து ரெஸ்ட் எடுத்த பாடு கிடையாது. ஸோ காலையில் ஆரம்பிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னோட டே கண்டிப்பாக இப்படி தான் போகும். என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு வேலை இல்லை அப்படின்னா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பட் கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தான் இருக்குமே தவிர்த்து வேலை இல்லாமல் இருக்காது. ஸோ என்னோட டே வந்து இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு புது விலாக்ல உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.